நண்பர்களே, நாங்கள் புதுசாக வீடு வாங்கியிருக்கோம், சொந்த வீடு. எங்கள் சைஸுக்கு இந்த வீடு போதும் எனக்கு என் பாப்பாவுக்கு. பின்னாடி பார்த்தீங்களா எப்படி வயல்னு, அது எங்கே இருந்து பாப்பா நம்ம இப்படியே வாழ்ந்துருவோமா? அங்கே என்னம்மா இருக்கு பார்க்குற? கேமராக்குள்ளே போறியா? என்ன இங்கே விட்டுக்கிட்டு பார்க்குற? இங்கே யார் இருக்க? நண்பர்களே, நம்ம இயற்கையான வாழ்க்கை இதில் நாங்கள் சந்தோஷமா இருந்துருவோம். நானும் என் பாப்பாவும். எங்களுக்கு எந்த டச்சும் வேணாம், ஆளை விட்டால் போதும். என்ன எங்கள் அம்மா கறி ஒரு கிறக வருது, எங்கள் அம்மா கறி என்ன உங்கள் அம்மாச்சி ஒரு கிறக வருது. என்ன
என்ன வயலுக்குள்ள செட்டு மாட்டா தெரியுது, கிராத்த வேற காணாம என்னன்னு தெரியலையே.
என்ன ஒரு கிறக வருது?
ஏன் சொர்ணா ஆத்தாடி, இது என்னத்தா?
என்ன
ஏ புள்ள என்ன குப்புறப்படுத்து கிடக்கு.
இங்க யாரு நான் ஜாலியா?
ஐயா ஐயா ஆத்தாடி.
ஏன் கிறக நீ எங்க வந்த?
ஏ என்ன நம்ம அதுக்காண்டி ஒரு சண்டை செல் போட்டால் வராமல் இருக்க முடியுமா?
கிளம்பு.
இது என்ன ஒரு அலங்காலம் அது வீடு?
அதெல்லாம் வரக்கூடாது. எனக்கு எங்க பாப்பாவுக்கும் போதும் இந்த வீடு.
என்ன பெரிய வீடு கட்டியிருக்கல, இது ஏன் இந்த வீடு?
உன்கிட்ட இருக்க முடியாதுன்னு அங்கிட்டு நானும் என் பாப்பா வந்தான்.
என்ன இருக்க முடியாது நேரம் இப்போ இங்கே பாரு, என்னைய பார்த்து பேசு.
என்ன
என்ன ஏன் இருக்க முடியாது?
உன் இமிஷ தாங்க முடியல.
இது நல்லாத்தான் இருக்கு இந்த சைஸுக்கு. இந்த சைஸுக்கு வயக்காடு கிட்ட வந்து கிடக்குறியா? ஏன் அங்கே வீடை போட்டுட்டு வேலை வெட்டியை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வரணும்?
என்ன
இது செட்டு தேவையா?
உன் தொல்லை தாங்க முடியாதுன்னு வந்தேன்.
என்ன ஏன் தொல்லை தாங்க முடியலை? நான் என்ன செஞ்சேன் உங்களை? உங்களுக்காண்டி பார்த்ததுக்கா? உங்க அக்கா ஊமை எங்க அழுவுழு அழுவுழு அப்படின்னு நினைச்சு அது எங்க?
என்ன கேட்கணும்? அந்த ஊமையை கார
ஐயா அந்த கரகம் எங்கிட்டு போய் தெரியுதுன்னு தெரியலப்போ.
இல்லை, தொடாதீங்க, விடுங்க.
ஏ
உன் கிறங்கு தாங்க முடியாத நானும் என் பிள்ளை எங்கிட்டு இருக்காதுக்க.
ஏ போய் புள்ள இந்த இதை பிடிச்சி இழுக்குது, அதுக்காண்டிதான்.
கிளம்பு.
என்ன காலை இப்படி போட்டு படுத்து கிடக்குது?
ஐயா விடுங்க.
இந்த ஊமை நல்லா ஏற்றி விட்டுட்டு போயிட்டாலும் என் மகன் இவ்வளோ நாளாக நல்லா தானே இருந்துச்சு. அவன் இந்த அரைக்கால் டவுசர் போட்டுக்கிட்டு வந்தா அதோட அந்த பிள்ளைகிட்ட என்னமோ ஏற்றி விட்டுட்டா. ஏ நீ கூட என்னைய மறந்துட்ட. ஏப்ல இந்த பிள்ளை பிள்ளை இங்கே பாருங்க நண்பர்களே, என்னைய விட்டு தனிச்சு வந்து இருந்துட்டு அது நோக்கத்துக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன வீடை போட்டுக்கிட்டு என்னென்ன ஒரு அலங்கோலம் பண்ணியிருக்கு. பத்தாதுக்கு இந்த புள்ள இந்த புள்ள புல்லு கில்லுலாம் திங்குது.
அண்ணா
ஆடு மாடு மாட்டா
சோறு போடனா அதுதான் திங்கி.
சோறை பூரா நீந்துட்டு புள்ள வந்து ஆடு மாட்டா மேய்க்க விட்டுட்டப்போ. ஆமாம் இயற்கையில் நல்லாத்தான் இருக்கு.
யார் எப்படி திங்கி?
ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தான் படுக்க. விருந்தாடி வந்தவங்க நாங்களாம் வெளியில தான் படுக்க.
யார் இங்க வர சொன்னது? கிளம்பு.
அப்போ வர வேணாமா?
விடுங்க.
ஐயா புள்ள சாயுதடி, ரொம்ப கவனமாறு. சட்டையை நேற்று இது பண்ணிக்க.
அது எனக்கு தெரியும், வேலையை மட்டும் பார்த்து போ.
எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் பார்க்காமையா இருக்கோம்? அதுக்காண்டி பேத்தியை பார்க்க வேணாம். ஏம்மா தங்கச்சி நீனும்மா களை எடுக்கிற? இங்கே வந்து இங்கே களை எடுக்கிற, எடு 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 களை எடு. அதுவும் இப்போவே விவசாயத்துக்கு இப்போதான் பொம்பளை போல வேணுன்றது.
அத்தா நீ கிளம்புமே, நீ ஏன் இங்க வந்த? கிளம்பு.
என்னமோ ஒரு 10-5 இருக்க மாட்டேதே வந்தேன், வேற எதுக்கு?
பத்து என்ன என்ன யோசிக்கல?
ஏ அதைத்தான் நான் யோசிக்கல. ஒரு மாதம் ஆயிடுச்சே, உன் புருஷன் வெளிநாட்டுலேருந்து சம்பளம் போட்டாச்சா என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் இன்னும் போடல. வாயை பொழுதுக்கிட்டு இன்னும் வந்தியாக்கு.
அதுக்காண்டி வாயப்படுறது யதார்த்தமான வார்த்தையை நான் சொல்கிறேன். இப்போ தேதி இன்னைக்கு 4, 1ஆம் தேதியே அனுப்பியிருப்பாரு.
ஆ சரி, நான் ஒன்றும் அனுப்பலை.
அதுக்கு தோத அந்த வீடு வாசல்லாம் நீ போட்டுக்க பார்த்தா காசு ஏதோ ஆம்பிருச்சு. கொடுக்க வேண்டியதை கூட நான் பைய உருவி இப்படியே போயிடுவேன்.
என்கிட்ட என்ன இருக்கு? என்கிட்ட இருந்த 1000 ரூபாய் தான் நான் ஒரு சின்ன வீடு கட்டினேன்.
1000 ரூபா தான் அனுப்புனானா?
ஆமாம்.
சரி ரைட்டு விடு, போயிட்டு.